Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு 2026 சனி பகவானால் என்ன நன்மை என்ன பிரச்சனை இதுதான் பார்க்குறோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் அவர் மீன ராசியில் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக அங்கிருந்து ஓராண்டுகளுக்கு நமக்கு பலன் செய்ய போகிறார். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஜூலை 26லேருந்து டிசம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் 4.5 மாதங்கள் அவர் வக்கரகதியில் இருப்பார். ஆக இந்த வக்கரமான காலங்கள்லேயே கணக்கில் எடுத்துக்கிட்டு அவரால் நமக்கு ஏதாவது நன்மைகள் உண்டா, சனி பகவானால் அவரால் நமக்கு எதுவும் பிரச்சனைகள் இருக்கா, இந்த பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கா, இதை தான் இப்போ சுருக்கமாக நம்ம பார்க்குறோம். நல்ல ஞாபகம் வச்சுங்க, ஒரு கிரகம் நன்மையை செய்யுதுன்னா அதே கிரகம் பல விதமான தீமைகளையும் செய்யும். அந்த அடிப்படையில் சனி பகவானால் என்ன நன்மை முதல்ல பார்ப்போம். அடுத்து அவரால் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு அப்புறம் பார்ப்போம். அதுலேருந்து மீள்வதற்கான வாய்ப்புகளை பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுவார். முதல்ல 10ஆம் இடம்னா என்னன்னு தெரிஞ்சுங்க. 10ஆம் இடம்னா உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி, இதெல்லாமே இன்க்ரீஸ் ஆகும், கூடும், குறையாது. பெரிய மனிதனுடைய தொடர்பு யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்களா கிடைக்கும். செலிபிரிட்டியுடைய ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலையின் காரணமாக நீங்கள் யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு நினச்சிங்களோ கண்டிப்பாக நடக்கும். ஆக நம்முடைய ப்ரொஃபஷன் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா யாரெல்லாம் பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினச்சவங்க, நான் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், ஒரு என்டர்பிரனராக வரணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கெல்லாம் அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய சனி பகவான் உருவாக்குவார். ஆல்ரெடி நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னட்டாக தான் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உங்களுடைய பிஸ்னஸில் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் எனக்கு பெருசாக கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணுங்கிறவங்களுக்கும் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த வருஷத்தில் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, சனி பகவான் நான் முதலே சொன்ன மாதிரி வேலையின் நிமித்தமாக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலங்கள், தூரதேச பிரயாணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள், நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. குறிப்பாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்க, இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்க, ஊர் மாறணும், நாடு மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு.
அது இல்லாமல் சனி பகவான் உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் யாரெல்லாம் வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதற்கான காலங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு சனி பகவான் உருவாக்கி கொடுப்பார். அடுத்தபடியாக சனி பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் இது வரைக்கும் பிஆருக்கு அப்ளை பண்ணி கிடைக்கல, க்ரீன் கார்டு அப்ளை பண்ணி கிடைக்கல, சிட்டிசன்ஷிப்பு எதிர்பார்த்து வரலை, கிடைக்கலைங்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்குவார். குறிப்பாக இந்த வருஷத்தில் நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேன், இது வரைக்கும் பண்ணிகிட்ருக்கேன், பாஸ் பண்ணுவேன் நான் தெரியலைங்கிறவங்களுக்கு டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அத்தனையும் இந்த வருஷம் உண்டு. அடுத்தபடியாக சனி பகவான் உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்குறார். 4ஆம் இடம் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் பர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, அசையும் அசையா சொத்துக்கள், மூவபிள் அல்லது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி வாங்கிறதுக்கான வாய்ப்பு, சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், காரு, வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனையுமே வாங்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகளை சனி பகவான் உருவாக்குவார். இந்த வருஷத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் மாஸ் ப்ரொடக்ஷன், உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்க, பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு சனி பகவான் உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு, ப்ராஃபிட்டு அத்தனையும் கொடுப்பார். அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் பெட் அனிமல்ஸ் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ வளர்ப்பதற்கான வாய்ப்புகள், நல்ல ஸ்கில்டு லேபரை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கு லேபர்ஸ் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் அவர் உருவாக்கி கொடுப்பார். அடுத்தபடியாக உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்வையிடுவார். இந்த காலங்களில் உங்களுக்கு காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, அந்த லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்காக கடுமையான போராட்டங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் நிறையா உண்டு. நம்முடைய மதம், ஜாதி, இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படும். இந்த காலங்களில் இது வரைக்கும் யாருக்கெல்லாம் திருமணம் டிலே ஆகிட்டு இருக்கோ, தள்ளி போயிட்டுருக்கோ, திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, உங்களுடைய மேரிட்டல் லைஃப் நார்மலாக இருப்பதற்கான சுச்சுவேஷன், குடும்பத்தில் யாருக்கெல்லாம் நல்லது நடக்கலே நடப்பதற்கான வாய்ப்புகள், ரொம்ப நாளாக குடும்பத்தில் ஒரு புது வரவு வர்றதுக்கான சூழ்நிலைகள், இதெல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் நான் சொந்த பிஸ்னஸில் பெரிய லெவலில் ரீச் ஆகணும்னு நினைக்கிறவங்க, பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஓரளவுக்கு உங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ஒரு பக்கம் காதல் நிறைவேறி திருமணம், இது அத்தனையுமே இந்த வருஷம் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு.
இனி அவரால் நமக்கு என்னெல்லாம் பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அவர் 10ல் இருக்கார். உங்களுடைய நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். ஒருவேளை உங்களுக்கு மூத்த சகோதரர் அல்லது சகோதரி இருந்தால் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய சொல்லும், அல்லது அவர்கள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலங்கள் இருக்குது. தேவையற்ற விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலங்கள் நிறைய இருக்குது. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா என்டர்டெயின்மெண்ட்ங்கிறது பெருசாக இல்லை. ஒருவேளை என்டர்டெயின்மெண்ட் இருந்தாலும் அது நமக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. நம்ம எதுக்காக மகிழ்ச்சிகரமாக சந்தோஷகரமாக இருக்கணும்னு நினச்சோமோ அது முடியாத ஒரு சூழ்நிலை இந்த வருஷம் இருக்கும். குறிப்பாக இந்த வருஷம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் பெரிய லெவலில் கவனம் செலுத்துங்க. சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல்ல விட்டு விட்டு நடக்கும். ஜாபில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலையில் ஸ்ட்ரகிள் ப்ராப்ளம் இருக்குது. குறிப்பாக இந்த வருஷத்தில் பெருசாக ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ, அரியர்ஸோ நார்மலாக தான் இருக்கும். ஜாப் இல்லாமல் இல்லை, பட் வேலையில் பெரிய போஸ்ட்டில் இருந்தாலும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸ் லைஃப்லேயும் சரி, மேரிட்டல் லைஃப்லேயும் சரி, இந்த வருஷம் கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். அதனால் இதையெல்லாம் நீங்கள் டைஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அது மட்டும் இல்லை, லவ் அஃபேர் இருந்தால் கூட லவ் சக்ஸஸ் ஆகலை, நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருக்குது. இந்த வருஷத்தில் வேலையில் நீங்கள் ஷோலாக எஃபர்ட் கொடுக்கணும். நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், பெரிய போஸ்ட்டில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கேன், எம்என்சியில் ஒர்க் பண்ணுறேன், எதில் வேணாலும் இருங்க, உங்களுடைய கரியரில் எஃபர்ட்டு கொடுங்க, ரொம்ப முக்கியம். அடுத்தபடியாக குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கவனம். குழந்தைகளால் நமக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் இருக்குது. குழந்தைகள் நம்மளை விட்டு பிரிய வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நம்ம பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. இந்த காலங்களில் வேலையில் நீங்கள் மட்டும்தான் எஃபர்ட் கொடுக்கணும். தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, தொழில் இல்லாமல்லாம் விட்டு விட்டு நடக்கும். திரும்ப சொல்கிறது காரணம், நீங்கள் வேலையாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் தான். பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ட்ரேடிங் பண்ணுறேன், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களாம் அடக்கி வாசிங்க. அரசியல் இருக்கிறவங்க ரொம்ப கவனம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நார்மலான ஏர்னிங் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வருஷம் முழுவதும் எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய கருடாழ்வார பெரிய திருவடியை நல்லா வணங்கிட்டு வாங்க. அதெல்லாமே இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு ஆஞ்சநேயருடைய அனுகூலம் அனுகிரகம் வேணும். அவரை நல்லா தரிசனம் பண்ணுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மா நம்மளை படைச்சவர், அவரை நல்லா வழிபாடு பண்ணுங்க. அது இல்லாமல் பைரவருடைய தரிசனம் இந்த வருஷம் பூரா பண்ணுங்க. எல்லாமே மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் அமையும். நன்றி, வணக்கம்.